அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நீங்கள் இன்றைக்கி நைட்டு 9க்குள்ளே நீங்கள் வாசப்படி தொடச்சி மட்டும் கூப்பிட்றதுக்காக பண்ணிடுவீங்கன்னு தான் மத்தியானம் ஒரு 4 மணி வாக்கில் அந்த போட்டேன் நான் அந்த வீடியோவை. இப்போ கூட வந்து இன்னும் முக்கியமான இவரை பற்றி விஷயங்களை வந்து வர சனிக்கிழமை தான் உங்களுக்கு வரப்போகுது. மூல நட்சத்திரம் வந்து உங்களுக்கு பங்குனி மாதத்தில் வந்த மூல நட்சத்திரத்தில் தான் அவருடைய பிறந்த நாள். குரு பூஜை இல்லை, ஜெயந்தி நாள், பிறந்த நாள் இது அவருக்கு. அதனால் மூல நட்சத்திரத்தில் உங்களுக்கு பங்குனி மாதத்தில் வர விஷயம் நான் அப்போவே சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே. இது எனக்கு தெரியாமையே அதிசயமாக பாஞ்சாலி அம்மா தான் என்னுடைய இதுக்குள்ளே உணர்த்தினாங்க. 1008 முறை பாஞ்சாலி அம்மா சொல்லி நானே யாகம் வளர்த்தி நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன் ஹோலி அப்போது. அப்போ அந்த ஹோலியில் பாஞ்சாலி அம்மாவை நோக்கி அதை பார்த்துக்கிட்டே நான் சொல்லும்போது தான் இந்த பதஞ்சலி சித்தர் என்ற விஷயத்தை என் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்ததோட, மீன ராசியில் நிறைய இதெல்லாம் கிரகங்கள் ஒன்றா சேரப்போகுது. அப்போ உலகத்தில் அப்போ வந்து தனுசு ராசியில் சேர்ந்தப்போ எல்லாம் சேர்ந்தப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கார்னரில் வர்ற மிதுன ராசி, காற்று ராசி, அந்த காற்றின் மூலமாக பரவக்கூடிய அந்த இதெல்லாம் கொரோனா வந்தது. இப்போ வந்து மீன ராசியில் இதுவும் குரு அதிபதி, இதில் இதுவும் அந்த கார்னரில் இருக்கிற ராசி மீன ராசி. அதில் இந்த இதெல்லாம் பிளானட்ஸ் எல்லாம் ஒன்றா சேரும்போது அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கின்ற அது மிதுனம் காற்று, இந்த கன்னி வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே டைரெக்டாக மீன ராசிக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது கன்னி. கன்னின்றது வந்து உங்களுக்கு நில ராசியாக அது இருக்குது. அதனால் நில ராசினா நில சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களும் நடக்கலாம். நல்லா வந்து நிறைய பேர் வீடு வாங்குறதுக்கு இது பண்ணுறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நல்லதாகவும் நடக்கலாம். இல்லை அது ரியல் எஸ்டேட் ரொம்ப இது பண்ணிவிட்டு ரொம்ப பீக்கில் போகலாம். இல்லை நில அதிர்வுகள் வரலாம். அந்த மாதிரி நல்லது கெட்டது ரெண்டுமே வந்து அதை சார்ந்து நடக்கும். இந்த கோள்கள் ஒன்றா வரப்போ இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொரோனா வந்துருச்சு அப்படின்றதுனால உயிர் பாதிப்புன்றது இருந்தது. ஆனால் நிறைய பேருக்கு என்னன்னா அந்த கொரோனாவனால நிறைய வாழ்வியல் மாற்றங்கள் நிறைய நடந்தது உங்களுக்கு. ஆனால் அது நம்மளுக்கு வந்து அந்த அப்படி பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ உயிர் போனதுக்கு அதை போயிட்டு எப்படி பாசிட்டிவாக எடுக்க முடியும் தான் தோணும். ஆனால் அது வந்து உற்று நோக்கும்போது உண்மையில் சொல்லப்போனால் என்னென்னா, ஃபாரினில் போயிட்டு சில பேர் அதே கொரோனாவனால் திரும்ப வர முடியாமல் அங்கேயே வேலையில் ஸ்டாண்ட் ஆகி பிஆர் வாங்கி அது அங்கேயே ஸ்திரமானத்துக்கு காரணமும் அதுவாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு அதுக்கான எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு அங்கே போக முடியாமல் இங்கேயே ஸ்ட்ரக் ஆகி அதோட 2 வருஷம் சுத்தமாகவே போகவே முடியாத போனவங்களும் இருக்குது உங்களுக்கு. அதை வச்சு அதில் ஒர்க் ஃப்ரம் ஹோமு கம்பெனிஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அதனுடைய இது காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற கல்ச்சரை ரொம்ப கொண்டு வந்த விஷயங்கள். அதுலேருந்து வந்து இந்த யூஸ் பண்ணுறது, இந்த சானிட்டரி யூஸ் பண்ணுறது, இந்த ப்ரொடெக்டிவாக பண்ணுறது, அந்த விஷயங்களில் வந்து ஒரு பாமர மக்கள் கூட ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயமாக அது இருந்ததுன்னு சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் வேறு சில விஷயங்கள் படு நெகட்டிவும் நடந்தது, படு விஷயங்களும் இந்த மாதிரி டெக்னிக்கலாக சில விஷயங்களை சில கையாள்கின்ற விஷயங்களில் சில சூட்சுமம் அதனால் தெரிஞ்சுது அப்படின்றது.
அதே மாதிரி தான் இப்போ மீனராசியில் வரும்போதும் இது தனிப்பட்ட மனிதனுக்கும் மிகுந்த நல்ல விஷயமும் நடப்பதாக இருக்கும், கெட்ட விஷயம் நடக்கிறதா இருக்கும். அதே மாதிரி நில சம்பந்தமான அல்லது பூமி நில அதிர்வு அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கலந்து வரும். ஆனால் அதே சமயத்தில் வெறும் கன்னிக்கு மட்டும் இருக்காது. அந்த கன்னிக்கு முன்ன பின்னே இருக்கின்ற அந்த சிம்மத்துக்கும், ஏற்கனவே சிம்மத்துக்கு இப்போ அந்த சனினால் இது இருக்குது, இதில் அந்த இந்த இதுவும் இருக்குது உங்களுக்கு. இதனுடைய பாதிப்பும் உங்களுக்கு சிம்மத்துக்கும் இருக்கும், இந்த பக்கம் இருக்கிற கன்னிக்கு இந்த பக்கம் இருக்கின்ற துலாமுக்கும் இருக்கும் அப்படின்றது. இப்போ அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அந்த பாஞ்சாலி அவர்களை நான் வணங்கிய போது அவர்கள் இந்த சித்தரை கொண்டு வராங்க அவங்க. எனக்கு இந்த இதில் வந்து இன்னும் நிறைய ஒரு 16 போற்றிகள் அப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் வர சனிக்கிழமை நான் சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு தம்ப்நெயிலே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஓம் சிவதத்வாய வித்மஹே யோகாந்தராய தீமகி தன்னோ பதஞ்சலி குரு பிரசோதயாத். இதை மட்டும் நீங்கள் வர சனிக்கிழமை வரைக்கும் ஒரு வாரம் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வாசப்படி இந்த இது பார்த்தோன்னே தொடச்சி வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு பதஞ்சலி சித்தர் கூப்பிடுங்க. உங்களுக்கு சொல்லிவிட்டு உங்களுக்கு வீடியோ போட்ட அடுத்த நிமிஷமே நான் என்ன பண்ணேன்னா, நான் போய் வாசப்படி தொடச்சேன். நான் போய் வாசப்படி தொடச்சிட்டு சந்தனம் குங்கெல்லாம் வச்சுட்டு பதஞ்சலி சித்தரே வருக, பதஞ்சலி சித்தரே வருக, பதஞ்சலி சித்தரே வருகன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு பூஜை ரூம் வரைக்கும் எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன். பூஜை ரூம்லேயே ஆல்ரெடி ஒரு விளக்கு ஏற்றிட்டு மறுபடியும் நம்ம இந்த மாதிரி வாசப்படிலாம் தொடச்சி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அப்படியே போயிட்டு பூஜை ரூமில் எட்டும் போய் அவங்கள விட்டுற மாதிரி பதஞ்சலி சித்தரே வருகன்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோவிலே போட்டேன். இவருக்கு இடுப்புக்கு கீழே இருந்து பாம்பு. ரெண்டாவது வந்து இவர் வந்து சீடர்களுக்கெல்லாம் எப்படி போதிச்சார்னா, நேருக்கு நேராக வாய் வழியாக மொழி மூலமாக சொல்ல முடியல, சொன்னால் அந்த விஷத்துலேயே, ஏன்னா அவர் பாம்பு ஆதிசேஷன், அந்த விஷத்துலேயே அந்த எதிரில் இருக்கிறவங்க பஸ்பம் ஆயிடுவாங்க. அதனால் இவருக்கும் சீடர்களுக்கும் நடுவில் ஒரு துணி, அதுக்கப்புறமா இது திரை, அதுக்கப்புறமா அந்த நிறைய சீடர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா எதிர்க்க, அந்த ஒவ்வொரு சீடர்களுக்கும் இடையிலையும் ஒரு திரை. இவர் என்ன சொல்கிறாருன்ற விஷயத்த ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் கவனிக்க முடியும். இவர் என்ன சொல்கிறான்றத அங்கே இருக்கிற மொத்த சீடரும் கவனிக்க முடியாது. இவர் சொல்கிற விஷயம் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அது இவருக்கும் அவருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே ஒன் ஆன் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, டியூஷன் இதுங்கெல்லாம் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆனால் அந்த இவங்களுக்கும் இப்போ எப்படி மீடியா இருக்குது அந்த மாதிரி, இப்போ மீடியா எப்படி இருக்குது, நமக்கும் இன்னொருத்தருக்கும் என்ன நம்ம கவனிக்கிறோம் ஆன்லைனில், என்ன ஒரே வீடியோவை நம்ம நிறைய பேர் பார்ப்போம். அதே சேம் கதை தான் இவருக்கு. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்குது, அதை தான் நம்ம இப்போ டெக்னாலஜியாக பார்க்குறோம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சீடருக்கும் இடையிலும் கூட ஒரு திரை இருந்திருக்குது. இவருக்கும் அவங்களுக்கும் பார்த்தா தான் விஷம், அது அவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள இடையில ஏன்னா அதுதான் சூட்சுமம். அந்த முறையில் தான் அவங்களுக்கு வந்து முக்கியமான சீடர்களுக்கு மட்டும் பண்ணாங்க.
அதில் கூட வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கதையெல்லாம் கூட நான் அதுக்கு அடுத்தது சொல்கிறேன் பார்ட் பார்ட்டாக. அதில் கொஞ்சம் சீடர்கள் எரிஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா அந்த திரை விலகிடுது. அதனால் ஒருத்தர் போயிட்டு வந்துடுறாரு, ஒருத்தர் வேறு ஒரு இடத்துக்கு போகிறாரு, கொஞ்சம் தூரம் போயிட்டு நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு ஏதோ ஒன்று போகிறதுக்குள்ளே திரை விலகிடுது, அவங்களுக்கு வரைக்கும் பஸ்பமாயிடுது. அப்போது அவரவே பிரபஞ்சமாகவே இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது போகணும், நான் சொன்ன உபதேசத்துன்னு இருக்குது போலுக்குது, அதனால தான் அவங்க எரிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது இவரோட இதில். இது முக்கியமாக இவர்னாவே ஆதிசேஷன்றது நம்ம விஷ்ணு பகவானுக்கு படுத்துட்டு இருக்காருல்ல ஆதிசேஷன், அவர் தான் அந்த ஆதிசேஷன் தான் இந்த பதஞ்சலி சித்தருடைய ரூபம், அவர் தான் இது. ஆனால் நேருக்கு நேராக இவங்க மனிதர்கள்ட்ட பேச முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஏலியன் மாதிரி நினச்சிக்கோங்களேன், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சித்தர். இது வந்து நான் என்ன பண்ணுறேன், வாசப்படியெல்லாம் தொடச்சிட்டு கூப்பிட்றேன். இவர் இடுப்புலேருந்து பாம்பு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு ஓரளவுக்கு கிரகிச்சிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து 1008 முறை சொல்லிடுறேன். இவர் பாஞ்சாலி அம்மாவை 1008 முறை சொல்லும்போது, வாசப்படியை தொடச்சி கூப்பிடும்போது நம்ம இவரையும் 1008 முறை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குபேர இதெல்லாம் முடிஞ்சு போச்சு எனக்கு. இதோட ஹோலிக்கு அந்த பௌர்ணமி வந்ததுங்களா, அதோடு முடிச்சிட்டேன் நான் அதை 48 நாள். அதனால் இப்போ இவர் 1008 முறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு வந்து நேராக சிஸ்டம் ஆட உட்காந்த உடனே முதல்ல எனக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றது பாண்டியன் சார் போட்ட வீடியோ. ரொம்ப நாளாக பாண்டியன் சார் வந்து வரவே இல்லை வீடியோ. அதுவும் மனசில் என்னவோ வந்துச்சு, ஏன் அவரது வரல அப்படின்னு. இப்போ என்னன்னா, பாண்டியன் சார் வந்து நிறைய வந்து உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களையோ இல்லை நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களையோ சிலரை ரொம்ப குறி வச்சு தாக்குற மாதிரி அவர் பேசுறதுனால அவரை ஃபாலோ பண்ணுறவங்க, அவருடைய சில விஷயங்களை சொல்கிறவங்கள எல்லாமே மொத்தமே சேர்த்து எதிர்க்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் என்னால் முழுக்க முழுக்க அவரது நான் இது பண்ணுறேன்னு மொத்தமே அவர் சொல்கிற கருத்துக்களெல்லாம் நான் இங்கே சொல்கிறதும் இல்லை. ரெண்டாவது அப்படி சொன்னாலும் அதை ஒருத்தரை காப்பி அடிக்கிற மாதிரி ஆகும்னு சொல்கிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இப்போ நாம் ஒரு இப்படின்னா இந்த கிருஷ்ணன்னா இது இந்த ரூபம், அதுன்னா இந்த ரூபம், இந்த இந்த நம்மளுடைய கடவுள்கள்லாம் இந்த இப்படி இருக்குது, இந்த இடத்துல இப்படி பார்த்தா இப்படி தெரியுது, இந்த நம்பரோட சம்மந்தப்பட்டவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறது உண்மைன்னு எனக்கு காட்டிடுது. நிறைய சமயத்தில் எனக்கு ஒரு நாளைக்கு வரப்போன்ற ஒரு விஷயம் வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடி இன்றைக்கி அவரது வீடியோ வந்துடும். அவர் டெய்லி வீடியோ போடுறவர் கிடையாது. இன்றைக்கி அவர் வீடியோவில் ஒன்று சொன்ன விஷயம் 3 நாள் பொறுத்து நான் ஒன்று பார்ப்பேன் அதில். இல்லை நான் பார்த்த விஷயத்த 3 நாள் பொறுத்து அவரது போகிற மாதிரி இருக்கும். இவர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இன்னும் 3-4 பேர் இவர், இது இல்லாமல் 3-4 ஜோதிடர்கள், வேறு சில சேனல்கள் வந்து என்னோட பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்கிற மாதிரி அதன் மூலமாக எனக்கு பதில் வருது. அதனால் நான் சொல்கிறேன். அது நான் வந்து 1008 முறை பதஞ்சலி சித்தர்னு சொல்லிட்டு வந்த உடனே அவர் வீடியோ ரொம்ப நாள் பொறுத்து வந்திருக்குது. அதில் அவர் சொல்கிறாரு, இந்த குல்குல்கன் அப்படின்ற குக்குல்கன், சாரி குக்குல்கன்ன்றது கோகுலக்கண்ணன்ன்ற மாதிரி இருக்குது எனக்கு கேட்கறதுக்கு. குக்குல்கன் அப்படின்ற ஒரு வீடியோ முன்ன இங்கிலீஷில் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் ஸ்பீச் கொடுத்து போட்டிருக்கிறார் எப்போவோ அதை பற்றி. ஆனால் இன்றைக்கி அதை பற்றி இதே பங்குனி 1ஆம் தேதி நான் 5 ஹவர்ஸ் அகோன்னு காட்டுது. 5 மணி நேரம் முன்னாடி போட்டிருக்காரு. ஆனால் நான் இப்போ இந்த 1008 முறை சொல்லிட்டு வந்த பின்னாடி தான் அந்த நோட்டிஃபிகேஷன் எனக்கு காட்டுது. அதில் அவர் திருச்சி உச்சி பிள்ளையார் பற்றியும் கும்பகோணத்தில் இருக்கிற உச்சி பிள்ளையார் பற்றியும் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறது வந்து அந்த பிள்ளையாரும் விஷ்ணு ரூபம், அவர் கையில் இருக்கிற லட்டு, அதுக்கெல்லாம் அவர் சொல்லியிருக்கார். அவர் வந்து எனக்கு எப்படி இப்போ வந்து இதில் ஒரு பதஞ்சலின்றது வந்து அந்த பாஞ்சாலி அம்மா தான் எனக்கு சொன்னாங்கன்ற மாதிரி அவருக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, அங்கே வந்து இவர் எப்படி வந்து விஷ்ணு பகவான் தான் வானத்தில் இருக்கிற 12 ராசிகள், ஜோதிடம், இது எல்லாமே அவர் தான் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்கிற மாதிரி, அது திருச்சி உச்சி பிள்ளையாராக இருக்கட்டும், கும்பகோணத்தில் இருக்கிற உச்சி பிள்ளையார் எல்லாமே ஒன்று தான், அது எல்லாமே விஷ்ணுனுடைய ரூபம் தான். ஆனால் அந்த இடத்துல அந்த உச்சி பிள்ளையார் கல் மேலே இருந்ததெல்லாம் விஷ்ணு தான் படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்து இத்தனை ராசிகள் இருக்குதெல்லாம் கண்டுபிடிச்சாரு. ஆனால் அவர் ரூபந்தான் பிள்ளையார்ன்றதுனால அந்த இடத்துல பிள்ளையாரை வச்சுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கி அவர் என்ன பார்த்துருக்காருன்னா, அந்த உச்சி பிள்ளையார் இதுக்குள்ளே அந்த 12 ராசிகளை மேற்கூரையில் உட்பக்கத்தில் செதுக்கியிருக்காங்க, இல்லை வரைஞ்சிருக்காங்க. அப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு அதுக்கு கரெக்டாக போச்சுன்ற விஷயத்த சொல்லியிருந்தார். அது ஒன்று. இந்த இவர் பதஞ்சலி சித்தர்ன்றவர் விஷ்ணுனுடைய அவர் கீழே இருக்கிற அந்த ஆதிசேஷன் ஒன்று. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அவர் போட்ட வீடியோவிலேயே இந்த குக்குல்கன் பற்றி சொன்னார் அவர். குக்குல்கன்ன்றது வந்து மாயன்களின் காடு, மாயன்களின் கடவுள். ஆனால் இவர் விஷ்ணு ரூப கடவுள் அவர் குக்குல்கன்ன்றவர். அதெல்லாம் கூட இவர் சொல்லி தான் தெரியும். அந்த குக்குல்கன்ன்றவர் நீங்கள் படத்தில் தம்ப்நெயிலில் பார்த்தா தெரியும், தலையிலேருந்து அப்படியே கீழே பாம்பு மாதிரி போகிற மாதிரி இருக்கும். இவர் பதஞ்சலி எப்படி இருக்கார்? இந்த இடத்துல பதஞ்சலி சித்தர் எப்படி இருக்கார் சிலையில்? இடுப்புலேருந்து பாம்பு மாதிரி. அந்த குக்குல்கன்ன்றவர் மாயன்காடு. அவருடைய பிரமிடு கூட அவரை வச்சு கிரியேட் பண்ண, அது வந்து நீங்கள் பெரிய சயின்டிஸ்ட்டுங்க உலகளாவில் இங்கிலீஷில் வீடியோலாம் இருக்குது பாருங்கள், அதுலேயும் தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த அந்த பிரமிட்ஸை பற்றி, அது வந்து விஷ்ணு ரூபன்றதை பற்றி எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அதில். அது மாயன் காடுன்னு சொல்லிட்டு அது என்னுடைய பிரமிட்ஸு கூட உனக்கு பாம்பு வடிவில் இருக்குது அப்படின்னு. அது என்றைக்கோ பார்த்துருக்கலாம்ல. நான் இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட நீங்கள் வாசப்படி தொடச்சி பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னனே, அப்போ கூட பார்க்கல நான் அந்த வீடியோவை. அப்போ கூட அவர் போட்டிருக்கிறாரு, ஆனால் நான் பார்க்கல. ஆனால் இன்றைக்கி தான் போட்டிருக்காரு அதை. நான் எல்லாத்தையும் 1008 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்த உடனே என் கண்ணில் படுறது அந்த வீடியோ. அதில் இந்த குக்குல்கன்ன்றது அந்த இடுப்புலேருந்து இதுவே அந்த ஆதிசேஷன் பாம்பு விஷ்ணு கீழே இருக்குது. அந்த குக்குல்கன்ன்றது விஷ்ணு தான், அவர் கழுத்துலேருந்து பாம்பு இருக்கிற மாதிரி அந்த அவருடைய படமே அந்த குக்குல்கன்ன்றதே அந்த பாம்பு மாதிரி, அது மாயன்களுடைய கடவுள் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக இதை நான் உங்ககிட்ட பேசுகிறேன். எனக்கு என்னன்னா, எப்படி பாஞ்சாலி அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்கன்றதுக்கு சாட்சியாக 2-3 விஷயங்கள் அந்த மாதிரி எனக்கு உணர்த்துனாங்களோ, அந்த மாதிரி இப்போ நான் வாங்க வாங்கன்னு உள்ள வீட்டில் கூப்பிட்டதுக்கு எனக்கு இன்றைக்கி பார்த்து எனக்கு கரெக்டாக அந்த வீடியோ மூலமாக நான் பேசினதையும் நான் வர வச்சதையும் ஏற்றுக்கிட்டார் அவருன்ற மாதிரி எனக்கு இருக்குது. இப்போ நான் அவரை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் அதுக்கப்புறமா சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் ஓம் சிவதத்வாய வித்மஹே யோகாந்தராய தீமகி தன்னோ பதஞ்சலி குரு பிரசோதயாத்ன்றது மட்டும் நீங்கள் ஒரு நாளைக்கு 108 முறையோ இல்லை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ, 8 முறையோ, ஏன்னா விஷ்ணுன்றதுனால 5 முறையோ 8 முறையோ சொல்லிக்கிட்டே வாங்க. வர இதுக்குள்ளே நான் அடுத்தடுத்து பார்ட்டில் போட்டுட்டு எப்படி மனையை வச்சு மனை மேலே மஞ்சள் இது பண்ணி அவர் எப்படி கும்பிடணுன்றது சொல்கிறேன். அதே மாதிரி 5 தலை பாம்பு மாதிரி ஒன்று மாக்கோலத்தில் போட்டுக்கலாமா, இல்லை விபூதியை தண்ணியில் கரைச்சிட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது வந்து சன்மைக்கா இருக்கும் பார்த்தீங்களா, உங்கள் பூஜை ஷெல்ஃப்லேயே கூட அந்த சன்மைக்கா கதவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட விபூதியை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு போட்டாலும் அது அப்படியே மாக்கோலம் போட்ட மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரி வச்சுட்டு பதஞ்சலி சித்தர்னு கூட எழுதிக்கலாம் நம்ம. அதெல்லாம் கூட நான் நாளைக்கு போட்டுக்கிறேன். இப்போதைக்கு இவர் வந்து மகா சக்தி வாய்ந்து வர வச்ச உடனே அதுக்கான சாட்சியாக அந்த குக்குல்கண்ன்றதை அவர் சொல்கிறது. பொதுவாகவே பாண்டியன் அவர்கள் நான் சொல்கிற விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்தோடு 3 நாள் முன்னாடியோ பின்னாடியோ அவரது வரும். பிரபஞ்ச கனெக்ஷன் ஏற்றுக்குச்சு, நான் சொன்ன விஷயம் ஆமான்றதுக்கு ஒரு சாட்சி மாதிரி எனக்கு இருக்கும் அந்த வீடியோவில். இன்னும் 2-3 ஜோதிடர்களும் அது மாதிரி வரும் எனக்கு, அது கூட கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்குற மாதிரி வரும். நான் எதை தேடி கொண்டு இருக்கேனோ அதுக்கு சம்மந்தமாக ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி சில சமயத்தில் வரும். அந்த மாதிரி இவர் எப்படின்னா ஒரு 18 சித்தர்கள் ஒருத்தர் இவர். அதில் ரொம்ப புகழ்பெற்ற யோக குருவான நந்தி தேவர். நம்ம வந்து சிவன் முருகர் கதை இருக்குது பார்த்தீங்களா, முருகரை எப்படி தோற்றுவிச்சார்லாம், அந்த சமயத்தில் அந்த நந்தி தேவர் தான் ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த நந்தி தேவன் வந்து சிவபெருமானினுடைய தெய்வீக காளை. ஆனால் அது ஒரு யோக சக்தி பெற்ற பயிற்சிகளை கற்றுக்கொண்ட ஒரு இவர். அது அவர் வந்து நந்தி இது மாதிரி வச்சிருக்கு. ஆனால் அந்த சிவபெருமானால் தொடங்கப்பட்ட 18 யோக சித்தர்களில் நந்தியும் ஒருத்தர். நந்தி தேவனுடைய சீடர்களில் பதஞ்சலி, தட்சிணாமூர்த்தி, திருமூலர், ரோமரிஷி, சட்டைமுனி இவங்கெல்லாம் இருக்காங்க. அதில் ரொம்ப இவர் பதஞ்சலி சித்தர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருக்கும் திருமூலர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து பார்ட் 3 பார்ட் 2ல் போடுறேன். அது திருமூலர், அதெல்லாம் திருமூலர் வந்து என்ன இவரை பற்றி எழுதியிருக்கிறாரு, போகர் இவரை பற்றி என்ன எழுதியிருக்கிறாரு, அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். ராமேஸ்வரத்தில் இவர் ஜீவசமாதி இருக்குது. இது இல்லாமல் திருப்பட்டீஸ்வரம் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மஞ்சள் நாள் தான் ஃபுல்லாக இது பண்ணியிருப்பாங்க. வியாழக்கிழமை தான் அங்கே ரொம்ப முக்கியம். ஒரு குரு பிரம்மா எல்லாருக்குமே முக்கியமான அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில், அந்த இடத்துல இவருடைய ஜீவசமாதி இருக்குது. நான் அந்த இடத்துக்கு போனேன். அந்த இடத்துல இந்த இவருடைய ஆனால் நான் எல்லா சித்தர்களையும் உங்கள் வணங்கியிருந்த நேரம் அவரை வணங்கின நேரம் இல்லை. அவர் பதஞ்சலி சித்தர், அவர் 18 சித்தர்னு தெரியும். அதனால் அந்த இடத்துல நின்று கொஞ்ச நேரம் தியானம் பண்ணேன் நான். ஆனால் நான் பண்ணது 2023 2023. ஆனால் கும்பிட்டு அங்கே போயிட்டு வந்துட்டனோ, அதுலேருந்து நான் ஒரு சித்தர் அவர் நான் சொல்லான்றதெல்லாம் பண்ணல. இப்போ 2025 தான் அவர் என் கூட கனெக்ட் ஆகுறாரு. பாஞ்சாலி அம்மா மூலமாக கனெக்ட் ஆகுறாரு. இப்போ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். அதை விட முக்கியம், இங்கே தாம்பரத்தில் இருக்கிற சித்தர்கள் கோயிலில் இவருக்கு அபிஷேகமே பண்ணி நம்ம கோயிலில் நம்ம மட்டும் நமக்காக பணம் கட்டி நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் இது பண்ணி நம்ம பேர் சொல்லி அந்த மாதிரி ஒரு இது இவருக்கு பண்ணோம் நாங்கள். ஒரு 5-6 வருஷம் ஆகிட்ருக்கும் அப்போது. ஆனாலும் தொடர்ந்து அவரை வணங்குறதோ எதுவும் இல்லை. ஆனால் இன்றைக்கி தான் அந்த கனெக்ஷன் ஆகணுன்னு இருக்குது. அதே மாதிரி இவருக்கு வந்து அந்த நந்தி தேவன் மூலமாக பண்ணுறது இல்லாமல் ரொம்ப ஏன்னா இவர் பாம்பு ரூபமே சீடர்களுக்கு கூட உனக்கு எரிஞ்சு போயிடுவாங்க தான் குறுக்க வந்து ஒரு துணி வச்சு பண்ணுறது. இவரை சொல்லிக்கிட்டே இவரால் நிறைய அற்புதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு. முக்கியமாக வந்து எப்படின்னா, இவரால் நிறைய விஷயம், குடும்பத்தில் ஒற்றுமை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் உங்களுக்கு எதனா கிரகதோஷத்தினா அங்கே இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எலும்பு சம்மந்தமான பிரச்சனைங்க இருந்தால் சரி, இல்லைன்னா குழந்தை பிறக்கணுன்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் இருந்தால் சரி, இல்லை கல்வியிலேயே தொழில் பிஸ்னஸ் விஷயத்தில் நீங்கள் பெருசாக வரணும்னு சொன்னால் சரி, இல்லை தடை இருக்குது முன்னேறவே முடியல ஏதோ பிரச்சனை இருக்குதுனாலும் சரி, இல்லை ஹீட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குதுன்னாலும் சரி, நோய்கள் ஏதோ வருது உங்களுக்கு ஹீட் சம்மந்தமான இருக்குதுனாலும் சரி, எல்லா நலனும் தரக்கூடிய ஒரு சித்தராக இவர் இருக்கிறாரு. அது அற்புதமாக எனக்கு நல்லபடியாக அந்த ஹோலி இதில் பாஞ்சாலி அம்மா எனக்கு கண்ணு திறந்தாங்க. ஏன் அந்த அம்மா பண்ணுறாங்கன்னா, இது பங்குனி மாதம் மூல நட்சத்திரத்தில் தான் அவர் பிறந்தார், அதனால் நீ வந்து மாதம் 1ஆம் தேதினா ஒரு சித்திரை இவங்களை கூப்பிடு அவங்கள கூப்பிடுன்னு சொல்கிற, இந்த மாதம் நீ அவரை தான் பண்ணணுன்ற அந்த மாதிரி என்னை இண்டிகேட் பண்ணுறாங்க கரெக்டாக. அதனால் நீங்கள் இப்போதைக்கு இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். மறுபடியும் நாளைக்கு 2 வீடியோ போட்டாலும் ஒரு வீடியோ போட்டாலும் இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னும் நிறைய அவரை பற்றி விஷயங்கள் சொல்லி சொல்லி இப்போதைக்கு அந்த மந்திரம் சொல்லியிருக்கேன் நான். இவரால் எல்லா நன்மைகள் கணக்கும் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர் என்ற விஷயத்த சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்த பார்ட்டில் சொல்லும்போதும் அவருடைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி, ஏன்னா நிறைய போட்டு ஒரே வீடியோவில் புகுத்திட்டுனானா உங்களுக்கு இதுவாகும். இவரை மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இவரை ஈர்த்துக்கிறது, எனக்கு எப்படி நான் 1008 முறை சொன்ன உடனே நான் வந்து ஒரு வீடியோ மூலமாக எனக்கு காமிச்சிட்டு பாருங்கள். எனக்கு அது உச்சி பிள்ளையாரில் இருக்கிற விஷ்ணு கோயிலாக இருக்கட்டும், அந்த குல்கன் அவர் வேறு எத்தனையோ விஷயங்களை பேசுவார், எப்பாவது அதை பற்றி பேசியிருக்கக்கூடாதா? இன்றைக்கி பார்த்த அந்த மாயன்களினுடைய கடவுள் பாம்பு, முகம் மட்டும் பாம்பு, முகம் மட்டும் அந்த விஷ்ணு, உடம்பெல்லாம் வந்து அந்த பாம்பு ரூபமாக இருக்கிற அந்த மாயன்கள் காடு தான் பற்றி தான் இன்றைக்கி அவர் அந்த குக்குல்கன் பற்றி தான் அவர் பேசணுமா? அந்த கண்ணன் என்ற பேர் தான் அந்த குக்குல்கன் அப்படின்றது. இன்னும் கூட ஆந்தை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த குக்குல்கன் பேரை பற்றி விளக்கமாக அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தவொடனே வந்து அந்த குக்குல்கன் என்ற விஷயம் தான் எனக்கு அது மாயன்களின் கடவுள். நீங்கள் கூட வந்து அந்த குக்குல்கன் என்ற விஷயத்தை கூட நீங்கள் நெட்டில் போய் தேடி பார்த்தா அது நிறைய விதவிதமாக இருக்கும். நம்ம ட்ராகன் மாதிரி கலர் கலராக சைனாவில் இருக்கிற மாதிரி வாஸ்துக்காக நிறைய வச்சுருப்பாங்கல்ல வீட்டுங்களில், அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த இவர் பதஞ்சலியினுடைய இவருடைய படத்து கூடவே அந்த ஒரு குகுல்கனை கூட தேடி நீங்கள் அந்த டிராகன் கலர் கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். உடம்பெல்லாம் பாம்பு மாதிரி இருக்கும், முகம் மட்டும் மனுஷ இது மாதிரி இருக்கும். அந்த குக்குல்கனை கூட நீங்கள் வேணும்னா சேர்த்து இவர் கூட நம்ம வந்து அதை பண்ணலாம். ஏன்னா இவர் வந்து பாம்பின் மீது அந்த விஷ்ணு படுத்துட்டு இருக்கின்ற அந்த பாம்பு ஆதிசேஷன் தான் இவரே. அதனால தான் பிரபஞ்சமாக கொண்டு வருது எனக்கு, நீ இதில் குக்குல்கனை கூட சேர்த்துக்கோ அப்படின்னு மாயன் கடவுளுக்கு குக்குல்கனை கூட நீ சேருன்னு அந்த இந்த சித்தரே பதஞ்சலி சித்தரே 1008 முறை நான் சொன்னதுனால அவரே இது கொண்டு வராரு எனக்கு, எல்லாருக்கும் சொல்லுன்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் நெட்டில் போய் தேடுங்க, kukulkan வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அதில் எது வேணுமோ அந்த பிக்சரை எடுத்து வச்சுங்க, அவர் பேரையும் உச்சரிச்சுக்கோங்க. இவர் சொல்லும்போது அந்த படத்தையும் கூட வச்சுக்கோங்க. அந்த மைண்டில் திங்க் பண்ணி தியானம் பண்ணும்போது கூட அதெல்லாம் இந்த மாதிரி பாம்பு வடிவில் இருக்கிறது, அந்த முகம் முனிவர் வடிவில் இருக்கிறது, மேலே ஆதிசேஷன் மாதிரி இருக்கிறது, இல்லைன்னா இந்த மாதிரி அப்படியே வயிற்றெல்லாம் ஒட்டி மற்ற சித்தர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்காது. எப்பவுமே வந்து பதஞ்சலி சித்தர் மட்டும் உடம்பெல்லாம் அப்படியே ஒட்டி அப்படியே இது மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அந்த உடம்புலேருந்து பாம்பு மாதிரி இதுன்றதுனால இந்த மாதிரி வரையறதுக்கு இப்படி எங்கே பார்த்தாலும் பதஞ்சலி சித்தது மட்டும் இந்த மாதிரி இவரை பார்த்தா தான் அந்த சித்தர்ன்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இன்னொருத்தர் கூட இந்த பாபாஜின்னு ஒரு அவரது கூட அந்த மாதிரி தான் உடம்பு இருக்கும், முகம் வேறு மாதிரி இருக்கும் அது. அதனால் நீங்கள் இது கூட குக்குல்கனை சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன் இந்த வீடியோவில். மற்றபடி மறுபடியும் நாளைக்கு வந்து இவரை பற்றி முக்கியமான விஷயங்கள் சொல்கிறேன். ஈர்த்துக்கத்துக்கும் மந்திரத்துக்கும் குக்குல்கனுக்கும் மட்டும் இந்த வீடியோ இருக்கட்டும். படிப்படியாக நான் அடுத்தடுத்து இவரை பற்றி சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.